சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சேலம் வடக்கு, தெற்கு, மேற்கு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளின் வாக்குச்சாவடி களப்பணியாளர்கள் கலந்துரையாடல் கூட்டத்தில் சேலம் திருவாக்கவுண்டனூர் GVN திருமண மண்டபத்தில் பங்கேற்று உரையாற்றிய தலைவர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள்.
சென்னையில ஒரு வெள்ளம் வந்துச்சு, சொல்லாமா? சென்னையில ஒரு வெள்ளம் வந்துச்சு, உங்களுக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. இவ்வளவு பாதிப்பு சென்னை மக்களுக்கு, இன்னும் பாதிப்புல இருந்து மீளல. சென்னை மக்களை நம்பி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் உள்ள பெரும் நடிகர்கள் சம்பாதிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு? ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய், நூற்று இல்லை, ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய். இந்த ஸ்டார், அந்த ஸ்டார், இப்படி ஸ்டார், அந்த ஸ்டார், இந்த ஸ்டார், அந்த ஸ்டார், எல்லா ஸ்டாரும் சேர்த்து. ஆனா சென்னை மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சு. எத்தனை பேர் எவ்வளவு காசு திருப்பி கொடுத்தாங்க மக்களுக்கு? மக்களுக்கு உதவி பண்ணாங்க. எத்தனை காசு, எவ்வளோ? ஒரு பத்து லட்சம், அஞ்சு லட்சம், பதினஞ்சு லட்சம். மக்கள்லாம் புரிஞ்சுக்கணும், சென்னை மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா சென்னைனா பாத்தீங்கன்னா அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அவ்வளவுதான். காலையில ரெண்டு மணிக்கு ஷோ, நாலு மணிக்கு ஷோ, ஆறு மணிக்கு ஷோ. அவங்க பணத்தை எடுத்துட்டு அள்ளி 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 வீசி ஒவ்வொரு நடிகரும் பெரிய சொத்து சேர்த்துட்டாங்க. ஆனா மக்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ ஏன் ஒரு அஞ்சு கோடி கொடுங்க, ஒரு பத்து கோடி கொடுங்க மக்களுக்கு. மக்கள் கொடுத்த பணம் தானே அது. மக்களுக்கு இன்னைக்கு பிரச்சனைனா பத்து லட்சம், என்ன பத்து லட்சம், பத்து லட்சம் போதுமா மக்களுக்கு? உங்க மனசு மனசு கேட்பதானே நீங்க கொடுப்பீங்க. ஆனா சில பேர் வந்து அங்க இந்த பையன் பாலான்னு ஒரு பையன், சின்ன பையன், ஏன்னா நான் அவன் சின்ன வயசுல நான் பார்த்துட்டு இருக்கிறேன் நான், அவனால முடியல. ஆனாலும் ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்குறான். அங்கங்க போய் ஆம்புலன்ஸ் அவன் சொந்த பணத்துல வாங்கி கொடுத்துட்டு இருக்கான். அந்த மனசு கூட அந்த பெரும் நடிகர்களுக்கெல்லாம் வரலையே. சரி, நான் இதுக்கப்புறம் வேற வேற மாதிரி போயிடும், வேண்டாம், இது நம்ம மேட்டருக்கு வரும். ஏன்னா பேசணும்னா எவ்வளவு பேசலாம், ஆனா இது பொதுக்கூட்டம் கிடையாது. ஏன்னா இப்போ நான் இப்போ இந்த வாக்குச்சாவடி செயலர் கூட்டத்தை நடத்திட்டு இருக்கிறேன். இது முடிச்சோன்னா பொதுக்கூட்டம். பொதுக்கூட்டம்னா நம்ம நல்லா பேசலாம், ஒரு மணி நேரம் நல்லா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நம்ம பேசலாம். ஆனா இதுல வந்து எனக்கு என்ன சீக்கிரமா பெண்கள்லாம் வந்திருக்கிறாங்க, அவங்களாம் வீட்டுக்கு போனோம். அதனால செய்தி, இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும்.
சேலம் மாடர்ன் தியேட்டர் விவகாரம் பார்த்தீங்கன்னா இதாயிருக்கு.
ம் ம்
முதலமைச்சர் வந்து செல்ஃபி எடுத்துட்டாங்க, அதை செலவைக்குன்னு சொல்லி போயிட்டு இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்மளும் ஒன்று செல்ஃபி எடுத்துலாம்.
ஆக்சுவலா அரசு வந்து அதை வந்து நிர்வகிக்கணும், ஒரு அருங்காட்சியகமாக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல கேட்டாங்க. அவங்க வணிக ரீதியா அவங்க வச்சிருக்கிறதுனால அவங்க கொடுக்கல அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காங்க. இப்ப அதுல கலைஞர் சிலையை வைக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க நாங்க அதை பத்தி கேட்கவே இல்லைன்னு மாறி மாறி சொல்றாங்க. இப்ப அது தேசிய நெடுஞ்சாலையில வரதா அளவீடு செய்ததா சொல்லியிருக்காங்க.
அமைச்சர் அமைச்சர் சொல்றாரு. அதாவது மாடர்ன் தியேட்டர்ஸ் என்பது சேலத்திற்கு ஒரு பெருமை. அது சேலம் மாம்பழம் எப்படியோ அதே போன்ற சேலத்தில் உள்ள மாடர்ன் தியேட்டர்ஸ். அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ்ல தான் கிட்டத்தட்ட ஆறு முதலமைச்சர்கள் அதில் பணியாற்றினார்கள். என் டி ராமராவிலிருந்து, அண்ணா அவர்களிலிருந்து, கலைஞர் அவர்களிலிருந்து, எம்ஜிஆர் அவர்களிருந்து, ஜானகி அம்மா அவர்களிருந்து ஐந்து முதலமைச்சர்கள் அதுல பணியாற்றினார்கள். அது வந்து ஒரு பெருமைமிக்க ஒரு சின்னம் அது. அதுல வந்து இப்ப மிச்சம் இருக்கிறது வந்து அந்த ஆர்ச் மட்டும், அது மட்டும் தான் இருக்கு.
ஆர்ச்சி மட்டும்.
அதை பாதுகாக்கணும், அது அவசியமானது, அதை பாதுகாக்கணும். இதுல வந்து எந்த அரசியலும் அதுல திணிக்க கூடாது. இது ஒரு ஒரு சின்னம், ஒரு பெருமைமிக்க ஒரு சின்னமா இருக்குது. அதுல அதுக்குள்ள வேற அந்த அரசியலோ இதுல இங்க வருது, ஹைவேஸ்ல அப்படி இருக்கு அப்படி இருக்கு, எதுல வந்தாலும் எங்க வந்தாலும் அதை பாதுகாக்கணும். ஏன்னா அது வந்து வரும் காலத்துல ஒரு ஒரு மக்கள் வந்து பாக்குறது, அது ஒரு அடையாளமா இருக்கிறது. அந்த அடையாளங்கள் நம்ம நம்ம பாதுகாக்கணும். அதுல அரசியல் இருக்கக்கூடாது, எந்த யாருக்கும் அச்சுறுத்தல்லாம் இருக்கக்கூடாது. இதுல நெடுஞ்சாலையில வருது திடீர்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே போன்று நெடுஞ்சாலையில வந்ததுன்னா ஆறு மாதத்துக்கு முன்பு எதுக்கு எப்படி நீங்க பட்டா கொடுத்தீங்க? நிறைய விளக்கங்கள் உள்ள போனா அது அது உள்ள நான் போக விரும்பல. நான் நானும் அதுல இப்ப நான் பேசினா அது அரசியலா ஆக்க விரும்பல. நான் அது ஒரு அடையாள சின்னம், அது பாதுகாக்கணும்னு என்னுடைய கருத்தா நான் சொல்றேன். நான்
ஆனா மாவட்ட ஆட்சியர் தொடர்ந்து ஒரு அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து தொடர்ந்து அந்த நிலத்தோட உரிமையாளரை கூப்பிட்டு பேசிட்டே இருக்காரு. மக்களுக்காக இருக்க வேண்டிய மாவட்ட ஆட்சியர் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது எனக்கு அது உறுதியா எனக்கு தெரியல. அவர் சொல்லியிருக்கிறாரு, உறுதிப்படுத்திட்டு என்னால, ஏன்னா அவர் மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட நான் பேசல அப்படின்னா அது மாதிரி உறுதியா என்னால சொல்ல முடியல. ஆனாலும் யாரும் அச்சுறுத்தக்கூடாது, அந்த சின்னம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று இருக்கிறது.
ஐயா சிங்கக்காரை கோட்டையில உட்கார வைத்து அனைவருக்கு நாம் வெற்றி கொள்வோம். இதற்கெல்லாம் வாயால் பேசி ஜெயிக்க இல்லை, செயலால் செயல்படுகிறோம். ஒவ்வொரு வாக்காளரையும், ஒவ்வொரு பெண்களையும், ஒவ்வொரு தாய்மார்களையும், ஒவ்வொரு இளைஞரும் இளைஞர் படை நம்ம பட போதும். இந்த படை போதுமா இல்ல வேணுமா போது நம்ம இளைஞர் படைகளை சாதிப்பீங்க, சாதிக்க படைங்க. வெற்றி நம்ம கையில. ஐயாவை கோட்டையில சின்னையாவை முதலமைச்சராக பார்க்க கவலைப்படாது. நினைவாக இருந்து பாடுபடுவோம், பாடுபடுவோம், பாடுபடுவோம். என் சமுதாய மக்கள் அனைவருக்கும் இதே நான் வாக்குறுதி கொடுத்தேன். ஐயா நான் கேட்டேன், ஐயா கேட்டேன், நின்று கேட்டேன், ஐயா எங்களோட சமுதாயத்துக்கு என்ன செய்ய கேட்டேன். அதே ஐயா கூப்பிட்டு கேட்டாங்க, வா என்ன சமுதாயத்தை செய்யல, மூணு இடம் ஒதுக்கீடு பக்காவா பாடுபட்டு எங்க ஐயாவுக்கு பாடுபட்ட ஐயாவுக்கு நாங்க என்று துரோகம் பண்ண மாட்டோம் என்று உறுதி எடுத்துக்கொண்டு வாய்ப்புக்கு வாய்ப்பு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நம்முடைய மாவட்ட தலைவர்.